Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் பீட்ரூட் முட்டை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பீட்ரூட் வந்து கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும். அந்த இனிப்புத்தன்மை இல்லாமல் எப்படி சேர்த்துன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்ப்போம். 2 மீடியம் சைஸ் உள்ள பீட்ரூட் வந்து இது மாதிரி நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த 2 பீட்ரூட்டுக்கு வந்து 3 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு, எண்ணெய் நல்லா பொரிஞ்ச பிறகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு எண்ணெய் நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா வந்து இது போல் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது இந்த பொரியல் வந்து நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட் வந்து சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து சேர்க்கும்போது நல்லா பொடியாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ரொம்ப பெருசாக போட்டால் வேக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து பொடியை வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்தப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லைங்க. இந்த பீட்ரூட்டில் வந்து கொஞ்சம் தண்ணி விட அந்த தண்ணியில் வந்து காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு தேவைப்பட்ட லைட்டாக வந்து தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. இது மாதிரி எண்ணெயில் வந்து அந்த காய் நம்ம வதக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொரியல். அதனால் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம ஸ்லோ ஃப்ளேம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா வந்து பீட்ரூட் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த பொரியலுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி இந்த பொரியல் வந்து கொஞ்சம் காரமாக செய்யும் போது அந்த இனிப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்காது. அதனால் இந்த பீட்ரூட் பொரியல் செய்யும்போது கொஞ்சம் காரம் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த ஸ்வீட்னஸ் வந்து இல்லாமல் இருக்கும். காய் வந்து முக்கால் பதத்துக்கெல்லாம் வெந்ததுக்கப்புறம் வந்து முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. முன்னாடியே வந்து முட்டையை சேர்த்திங்கன்னா காய் வந்து வேகாது. அதனால் காய் வந்து வெந்ததுக்கப்புறம் முட்டையை வந்து சேர்த்துக்கலாங்க. முட்டை சேர்த்த உடனே வந்து நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம். முட்டை ரொம்ப பொடி மாசு மாதிரி ஆகிடுங்க. அதனால் ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம கலந்து விட்டுக்கலாம். மாதிரி கலந்து விடும்போது முட்டை வந்து ரொம்ப பொடி மாசு மாதிரி ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த பீட்ரூட் இந்த முட்டையை நல்லா நம்ம மிக்ஸ் ஆக வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ முட்டையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். முட்டை பீட்ரூட் கூட சேர்ந்து நல்லா சூப்பராக நல்லா ரெண்டு நல்லா வெந்திருக்கு. இப்போ நமக்கு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த பொரியல் பார்க்குறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொரியலோட கொஞ்சமாக வந்து சாதம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் வந்து தூவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு நல்லா காரசாரமான பீட்ரூட் முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.